ஹலோ வணக்கம் மக்களே. இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கைதடியில் உள்ள சிலோன் சாய் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே நாங்கள் ஏன் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டீ குடிக்க வந்து நிற்கிறோம். சிலோன் சாயில் டீ குடிக்க வந்திருக்கிறோம். இது இந்த டீ எப்படி இருக்குன்றதை உங்களை நாங்கள் குடிச்சு பார்த்து சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் ஒரு தரம் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த காணொலியை பாருங்கள். இங்கே வந்து மசாலா டீ குடிக்க தான் வந்து நாங்கள் மசாலா டீ குடிச்சு பார்ப்போம். மசாலா டீ நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. என்னென்னு சொன்னால் இதுக்குள்ள வந்து கருவாவல், ஏலக்காயல், கிராம்பு அதிலெல்லாம் போட்டுருக்கிறேன். அது நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது. வித்தியாசமான டேஸ்ட் தான். ஆ நீங்களும் வந்து குடிச்சு பாருங்க. ஒரு வித்தியாசமான ஒரு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு இந்த கடை. நீங்களும் வந்து இருக்கா பாருங்க, குடிச்சு பாருங்க, நல்லா இருக்கும். நாங்கள் மசாலா டீயும் கேக்கும் எடுத்துனாங்க, நல்லா இருக்குது. நீங்களும் அதை குடிச்சு பாருங்க.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்னென்னு சொன்னால், இப்போ நீங்கள் இதில் ஒரு புதுசாக ஒரு கடை ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறீங்க. அப்போ கொஞ்சம் சாய் குடிப்போம் பண்ணி நாங்களும் தூரத்துலேருந்து தான் வந்தோம்.
ஓகே,
இதுண்ட சுவாரஸ்யம் என்னன்றதுக்காக எங்களுக்கு அடுத்து சொல்லிடுங்க.
இது வந்து இங்கே
ஒரு சி ஒரு சிம்பிளாக திறந்திருக்கீங்க, பார்க்கவும் கொஞ்சம் ஆக்களை கவரக்கூடிய மாதிரி இருக்கிறாங்க.
ஒரு தமிழ் தமிழ் கலாச்சாரத்தின் அடிப்படையில் தமிழுக்கு ஒரு ஆர்கிடெக்சரை கொண்டு வரணும் வந்து அது ஏற்கனவே இருக்குது, ஆக்களுக்கு பெருசாக தெரியல.
ம் ம்
நாச்சாண்ட வீட்டு முவப்பு தோற்றத்தை தான் நாங்கள் வச்சு மெயினாக ஒரு டீ கடை செட்டப் எப்படி இருக்குமோ அதை கொண்டு வந்த நாங்கள்.
கண்டிப்பாக.
ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஒரு ப்ரொமோஷன்ஸ் போகுதுங்க.
ஆ
போன மாதம் ஒரு கல்ச்சுரல் ஒரு செட்டப் ஒன்று இருந்தது. இந்த மாதம் கிறிஸ்மஸ்ன்றதால கிறிஸ்மஸ் செட்டப் ஃபுல்லாக கொண்டு வந்திருக்கிறோம். வார மாதம் தைப்பொங்கல் தைக்கு, மாசிக்கு காதலர் தினம், அப்படி ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஒன்று மக்களுக்கு நாங்கள் கொடு கொடுக்க வேணுமென்று எதிர்பார்க்குறோம்.
ஆ
அப்போ யாழ்ப்பாணத்தில் ஒரு ஏனைன் ரோட்டில் நைட்டில் night time evening four to morning four and ஒரு கடை ஒன்று டீ கண்டு இல்லை.
என்னன்றா இல்லை இல்லையா?
அப்போ அதால் நாங்கள் இதை இடத்துல கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ கிறிஸ்மஸ் ப்ரொமோஷனாக நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மெனு வச்சிருக்கிறோம். இப்போ ஏலக்காய் மசாலாவில் கிட்டத்தட்ட பன்னெண்டு விதமான மசாலா ஆட் பண்ணுறோம்.
ஆ
மசாலாவில் என்ன நீங்கள் பார்க்கலாம், சாதிக்காய், கராம்பு, கருவா, லவங்கப்பட்டை, மற்றது வந்து பெருஞ்சீரகம், மல்லி, சுக்கு, அப்படி கிட்டத்தட்ட பன்னெண்டு விதமான மசாலா அந்த மசாலாவில் இருக்குது. காடமம்ன்றது ஏலக்காய் உங்களுக்கு தெரியும்.
ம் ஆ
மற்றது இந்த இந்த இவ்வளவு ஐட்டம்ஸும் கொண்டு வந்திருக்கிறோம். அது dates brownie, king brownie, handles light and ஒரு சின்ன பிள்ளைகளுக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு டெசர்ட் வந்து இதுக்குள்ள இன்க்ளூட் பண்ணியிருக்கிறோம். அப்போ ஒரு வித்தியாசமாக ஒவ்வொரு ஒரு மாதமும் ஒரு ஒரு மெனியும் வித்தியாசம் வித்தியாசமாக போகும்.
ஆ புதுசு புதுசாக என்னென்ன இது இதாக இருக்கோ புதுசு புதுசாக.
புதுசு புதுசாக கொண்டு வர வேணுமென்று விரும்புகிறோம்.
இந்த நைட் கடை வந்து கூடுதலாக ஏனேனுக்கு அங்கால பழைக்கு அங்கால தான் கூட பார்க்கலாம்.
ஓ,
என்னென்னு சொன்னால்
இது ஜெஃப்னாட என்ட்ரன்ஸும் போகிற. அப்போ இதில் வர்றாக்கள் ஒரு இருந்து ஒரு ரிலாக்ஸாக ஒரு டீ ஒன்றை குடிச்சிட்டு போகணும்.
ஆ குடிச்சிட்டு போகலாம்.
பட் எங்களுக்கு இது ஒரு கன்செப்ட் வித்தியாசம் வித்தியாசமாக செய்யணும்ன்ற ஆசை. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பனை மரத்தை வச்சு கொண்டு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிடுமோ எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிருக்கு.
கூட ப பண ப பழைய நினைவுகளை நினைவு கொண்டு வர்றது.
ஓ, அது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு கால பகுதிகள் எல்லாமே இப்படி இருந்தது ஆமையில.
ம்
அப்போ அதை நாங்கள் மீட்டெடுக்க வேணும், அப்படியான கல்ச்சரை மீட்டெடுக்க வேணும். ஏன்னா கூட எல்லாரும் இப்போ இந்த கிறிஸ்மஸ் சீசனை விட மற்ற டைம் எல்லாரும் ஃபுல்லாக கல்ச்சரல் ட்ரெஸ்ஸோடு தான் இருக்கிறோம். அதாவது வேட்டி சட்டையோட.
கண்டிப்பாக.
நீங்கள் முதல்ல எங்களோட வீடியோஸ் பார்த்துருப்பீங்க.
ம்
அப்போ இந்த சீசன் வந்து கிறிஸ்மஸ் சீசன்ன்றதால அந்த அதுக்கான ஒரு கொஸ்டியும் இருக்கும் வேலை செய்கிற ஆட்களுக்கு.
ஆ ஆ
அப்போ அதை நாங்கள் அவன் ஒரு ரிலிஜனை ரெஸ்பெக்ட் பண்ணுற மூலமாக ஒன்று ஒன்று முன்னெடுத்து கொண்டு போகிறோம். ஒரு யூனிக் அண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுமென்ற ஒரு கன்செப்ட் தானுங்கிற.
ஆ
எப்படி நீங்கள் குடித்த சாயெல்லாம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது. நாங்களும் குடிச்சு நல்லா இருந்தது. இதை இதை பார்த்து வேறே மக்கள் நல்ல மாதிரி வந்து இதை இப்போ அருந்தோணும். அதான் நாங்கள் இது அது என்ன இல்லை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது.
நாங்கள் எதுவும் கொஞ்சம் வித்தியாசமாக மக்களுக்கு கொடுக்கணுமென்ற ஒரு நோக்கத்தில்
என்னென்ன மசாலா டிஎன்ஏக்கில் நாங்களும் ஏதோ வித்தியாசமாக நினைச்சோம். நல்ல ஒரு இதை ஒன்றாவது வேறு லெவலில் இருந்தது, ஒரு மருத்துவ குணமாக இருந்தது.
விளங்கு
என்னென்னு சொல்லுவாங்க, ஒரு ஒரு தடிமனுக்கு குடிக்கக்கூடிய குடிக்கக்கூடிய சில என்ன டீ என்று இல்லைக்குள்ள.
என்ன இப்போ இப்போ பார்ப்போமே, இப்போ அங்கேருந்து வருவின மாறும் ரிலாக்ஸ். இப்போ வெஹிக்கிள் ஓடி கொண்டு போகிறவ இப்படியான ஒரு மசாலாவோ இல்லாட்டி இதை இது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு மாதம் ஒரு ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம்.
ஆ ஆ ஆ ம் ஆ டீ புதுசு புதுசு
ஓ இப்போ புதுசு புதுசாக இப்போ இன்றைக்கெல்லாம் இப்போ போன முறை இந்த மெனியூக்கும் இந்த முறை இருக்கிற மெனியூக்கும் வித்தியாசம்.
வித்தியாசம். ம்
இந்த மந்த் என்ன கிறிஸ்மஸுக்கான ஸ்பெஷல், சின்ன பிள்ளைகள் என்ன விரும்பினோமோ அதை கொண்டு வந்துக்கிறோம். இனி அடுத்தடுத்த மாதங்களில் அந்தந்த இதுக்கேற்ற மாதிரி மாதத்துக்கு ஏற்ற மாதிரி மெனியூ ஆட் பண்ணி கொண்டு போவோம்.
ஆ
ஒரு டிஃப்ரெண்ட் ஒன்று இருக்கிற மாதிரி இருக்கு.
பிப்ரவரி மாதம் லவர்ஸ் டேக்கு ஏற்ற மாதிரி
தைப்பொங்கலாண்டா தைப்பொங்கலுக்கு ஏற்ற ஒரு மெனியூ ஒன்று வரும்.
ம்
அதில் இப்போ ஃபெப்ரவரி ஆண்டா காதலர் தினமண்டா ஒரு காதலர்கள் வந்து இங்கே என்ன மாதிரி அவன் இந்த பொழுதா கழிக்கக்கூடிய மாதிரியோ இருந்தால் அவன் இந்த மெமரிஸை மீட்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதுக்கேற்ற அதுக்கேற்ற மாதிரியான ஸ்வீட்ஸ் நாங்களும் இதில் வந்து சாப்பிட்டு நாங்கள் நல்லா இருந்தது. டீ கேக்கெல்லாம் சாப்பிட்டாங்க, நல்லா இருந்தது. அதே மாதிரி நீங்களும் வந்து இதை இந்த காணொலியை பார்த்து வருகை தான் நாங்கள் இதன்றோம். சும்மா கடமைக்காண்டி நாங்கள் சொல்லலை, இன்டர்வியூ எடுக்க தந்த வேண்டக்காண்டி நாங்கள் அந்த டீயை நல்லதுன்னு சொல்லி சொல்லிப்பட்டு போகல. அது உண்மையிலேயே நல்லா இருந்தது, நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் வந்து சாப்பிட்டு பாருங்கள்.
சரி, ஓகே, நன்றி நன்றி அண்ணா.
ஓகே, நன்றி.